டொல்பின்களின் வருகையும் கரையோர மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிப்பும். மன்னார் கடல் பகுதியை பொறுத்தமட்டில் உலகளாவிய ரீதியில் தனிச்சிறப்பு உண்டு. வேறு எங்கும் இனப்பெருக்கம் செய்ய முடியாத கடல்வாழ் உயிரினங்கள் மன்னார் வளைகுடா பகுதியில் இனப்பெருக்கம் செய்து வாழ்கிறது. டொல்பின், கடலாமை, கடல் பசு, பவளப்பாறைகள் இவை மட்டுமல்ல, பல கடல்வாழ் உயிரினங்கள் வாழ்கிறது. இவையெல்லாம் கடல் ஆராய்ச்சிகளின் மூலம் நிரூபிக்கப்பட்டவை. ஆனால் கடந்த சில தினங்களுக்கு முன் மன்னார் இருபை கடவை ஆழமில்லாத கடல் பகுதியில் டொல்பின் குவியல் மகிழ்ச்சியாக துள்ளி குதித்து விளையாடியது. அதனை மக்கள் சிலர் பிடித்து மகிழ்ந்ததையும் காணக்கூடியதாக இருந்தது. இதே டொல்பின் வகைகள் இன்று 18ஆம் தேதி காலையில் தமிழ்நாடு ராமநாதபுரம் கடல் பகுதியில் குவியல் குவியலாக திரிவதை காணக்கூடியதாக உள்ளது. விஞ்ஞான ரீதியாக இவைகளால் எந்த ஒரு பாதிப்புகளும் இருப்பதாக தகவல்கள் இல்லை. என்னராலும் சரி தவறுகளை கடந்து யதார்த்த ரீதியாக சிந்திக்க வேண்டிய கட்டாயம் உள்ளது. அதாவது சாதாரண மனிதர்கள் தாங்கள் வாழும் பகுதியில் ஒரு புயல், பூகம்பம் போன்ற வெள்ள அனர்த்தங்கள் நிகழப்போவதை முன்கூட்டியே அறிந்து கொண்டு பாதுகாப்பான இடம் நோக்கி மக்கள் கூட்டம் நகர்ந்து சென்று தங்கள் உயிர் உடைமைகளை பாதுகாப்பது யதார்த்தபூர்வமான உண்மை. அதே போலவே கடல் நடுவில் ஏதேனும் அசம்பாவிதங்கள், அனர்த்தங்கள் நிகழப்போவதை உணர்ந்து இந்த கடல்வாழ் உயிரினங்கள் பாதுகாப்பான இடம் தேடி வந்திருக்கலாம் அல்லது உணவுகளையும் தேடி வந்திருக்கலாம். இதில் ஆச்சரியமான விடயம் என்னவென்றால் டொல்பின்கள், சுறாக்கள், திமிங்கலங்கள் போன்ற பல கடல்வாழ் உயிரினங்களுக்கு கடலில் ஏற்படும் மாற்றங்களை உணரும் சக்தி இருப்பதாக நம்பப்படுகிறது. அது மட்டுமல்ல, நில அதிர்வுகளை உணரும் சிறப்பு செல்கள் சில மீன்களுக்கு இருப்பதாகவும் ஆய்வுகள் கூறுகின்றன. இவை தொடர்பான அறிவுகளும் தெளிவுகளும் எமது சமூகத்திற்கு வழங்கப்படவில்லை அல்லது அவர்களாகவே தேடி கற்றுக்கொள்ள முன்வரவில்லை என்றுதான் கூற வேண்டும். மன்னார் கடலில் டொல்பின்கள் வருவது நல்ல விடயம், சுற்றுலாத்துறை மேம்படும். ஆனால் இதில் மீனவ சமூகத்திற்கு பாரிய வாழ்வாதார பாதிப்புகள் உள்ளது என்பதையும் சிந்திக்க வேண்டும். அதாவது ஆழ்கடல் மீன்பிடி தொழிலை விட கரையோர மீன்பிடியை நம்பி வாழும் மக்களே அதிகம். இந்த டொல்பின் மீன்கள் அதிகமாக சுற்றித் திரியும் கடல் பகுதிகளில் இயந்திர படகுகள் பாவிக்கக்கூடாது. உயிரினங்களை அச்சுறுத்தும் வகையில் கடலில் போக்குவரத்து செய்யக்கூடாது. டொல்பின்களின் பாதுகாப்பையும் வருகையையும் உறுதிப்படுத்துவதற்காக அப்பகுதிகளில் எல்லாம் மீனவர்கள் மீன்பிடிப்பதற்கு அரசு தடை விதிக்கக்கூடும். டொல்பின்கள் வருகையால் சுற்றுலாத்துறை வளர்ச்சியடையும், அரசுக்கு வருமானம் என்றாலும் பல்லாயிரக்கணக்கான மீனவ சமூகம் வாழ்வாதார ரீதியாக பாதிப்பை ஏற்படுத்தும் நிலையும் இருப்பதை அவதானத்தில் கொள்ள வேண்டும். ஏற்கனவே கடல் பகுதிகளில் மீன்பிடிப்பதற்கு அரசினால் விதிக்கப்பட்டுள்ள பல கட்டுப்பாடுகளால் பாதிக்கப்பட்டுள்ள மீனவ சமூகத்திற்கு இந்த டொல்பினும் மற்றும் கடல்வாழ் உயிரினங்கள் நிரந்தரமாக மன்னார் கரையோரங்களில் வரும்போதும் குடிகொள்ளும் போது மக்களின் நிரந்தர வருமானம் கேள்விக்குறியாகும். கடல்வாழ் உயிரினங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், அதில் மாற்று கருத்துகளுக்கு இடமில்லை. ஆனால் இவ்வாறான கடல்வாழ் உயிரினங்கள் கரையோரங்களுக்கு வருகை தந்து மக்களின் வாழ்வாதாரம் பாதிப்படும் என்ற ஒரு நிலை உள்ளது என்பதை சிந்திக்க வேண்டும். எனவே இவ்வாறான அரிய வகை கடல்வாழ் உயிரினங்களை ஓரளவிற்கு மீனவர்கள் போக்குவரத்துகள் இல்லாத ஆழக்கடல் பகுதிகளில் வைத்து அழகு பார்ப்பது சிறந்தது. உறவுகளே, எமது இந்த காணொளி பிடித்திருந்தால் பகிர்ந்து கொள்ளுங்கள். எமது பக்கத்தை பின்தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். நன்றி.